தொற்று நோய் வரும், இருமல், சளி, ஆஸ்மா, டிபி எல்லாம் வருது. நோய் எதிர்ப்பு சக்தியே வரல. வைட்டமின் சி, வைட்டமின் சி வேணும், உயிர் சத்து சி வேணும். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா உங்க பிரச்சனை தீர்ந்துருது, அல்லது ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா சரியா போயிடுது, அல்லது ரெண்டு நாட்டு தக்காளி சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடுது, அல்லது ஒரு கால் பங்கு பப்பாளி பழம் சாப்பிட்டா சரியா போயிடுது, அல்லது ஒரு கைப்பிடி பச்சை பயிறு முளைக்க வச்சு sprouted green gram or moong dal ஒரு கைப்பிடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து. அதுல வெறும் விட்டமின் சி மட்டும் கிடையாது. தொற்று நோய் காலம் வரப்போகுது தானே, கொரோனாவோட டேஞ்சரா ஒண்ணு கூட பேர் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? அதுதான் திருமூலர் சொன்னது, உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னது. ஆனா இன்னைக்கு சாப்பிடுற மருந்தும் விஷம். எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது நஞ்சு. சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அதுல ஊட்டச்சத்து இல்ல. இயற்கை விவசாயத்தில் உள்ளவர்களுக்கே சொல்றேன், அடிச்ச மருந்துடைய விஷம் இருக்கு இல்லையா, நஞ்சு, ஆர்கனோ குளோரின், ஆர்கனோ பாஸ்பேட், ஆர்சனிக், இதெல்லாம் கொடிய நஞ்சு. இது பூரா இருக்கு. எவ்வளவு இருக்குங்கிறதுக்கு ஆவணம் வந்துருச்சு. நான் நான் சொல்றதெல்லாம் ஆவணத்தோட. ஒரு உணவை பற்றி புரிதல் இல்லை என்றால் நீங்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் எந்த மருந்தை உண்டாலும் உங்கள் உடலில் அது வினை புரியாது. நண்பர்களே, உணவை மாற்றினால் உலகையே மாற்றலாம். மனிதனுக்கு தொற்று நோய் வருது, மழைக்காலம் வரப்போகுது, தொற்று நோய் வரும், இருமல், சளி, ஆஸ்மா, டிபி எல்லாம் வருது. நோய் எதிர்ப்பு சக்தியே வரல. அதற்கு முக்கியமான சத்து என்ன தெரியுமா? Vitamin C. Vitamin C வேணும், உயிர் சத்து சி வேணும். இவ்வளவுதானே விஷயம். மருந்து கடையில போய் வைட்டமின் சி மாத்திரையை கொடுன்னு வாங்கி போட்டுக்கலாம். வைட்டமின் சியை உள்ள போட்டுருவீங்க, என்ன விளைவு நடக்கும்? ஒரு இயற்கை மருத்துவத்தில் நித்தம் நித்தம் சந்திக்கின்ற சவால்களையும் மீண்டு வருகின்ற விடயங்களையும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். வைட்டமின் சி வேணும். அந்த வைட்டமின் சி ஒரு பில்ஸா, ஒரு மருந்து மாத்திரையா, ஒரு பானமா நீங்க மருந்தா கொடுத்தீங்கன்னா இந்த உடம்புக்குள்ள ஏற்கனவே சம்பாரிச்சு வச்சிருக்க இரும்பு சத்து இருக்குல்ல, அது நஞ்சாக மாறிவிடும். அயன் டாக்ஸிட்டி வந்துடும். ரெண்டாவது என்ன நடக்கும் தெரியுமா? ஜிங்க், காப்பர் இது ரெண்டும் உள்ளுக்குள்ள இருந்தது, இது உள்ள போனதுனால வெளியில ஓடிடும், கழுவிடும். Lack of copper and zinc.
மூணாவது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் கைக்குத்தல் அரிசி தான் சாப்பிட்றோம் சார் அப்படின்னு சாப்பிட்றீங்கல்ல, இயற்கை விவசாயத்தில் விளைந்து தான் சாப்பிட்றீங்கல்ல, அதிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியம் கைக்குத்தல் அரிசியிலிருந்து முக்கியமாக குடல் உறிஞ்சக்கூடியது B one, B two, B six, B twelve ஊட்டச்சத்து. இது எதையுமே உறிஞ்சிக்காது. எப்ப? ஒரே ஒரு வைட்டமின் சி மாத்திரையை உள்ள போட்டதுனால வந்த வேணை. ஏன் உள்ள போட்டோம்? டாக்டர் சொன்னாரு வைட்டமின் சி உனக்கு கம்மியா இருக்குன்னு. சொன்னது என்னவோ சரி, நீ சாப்பிட்டது தப்பு. தாகம் அடிக்குது, எவனாச்சும் பிராந்தியை குடிக்க முடியுமா? கொடிய தாகம், நல்ல ஒரு பாட்டில் பிராந்தியை வாங்கி குடிச்சிருவோமே, வாய்ப்பே கிடையாது. அதுபோல வைட்டமின் சி எதுல கிடைக்கலாம்? இயற்கை உழவாண்மையில் விளைந்த ஒரு நெல்லிக்காயை தினசரி நீங்க சாப்பிட்டா உங்கள் உடலுக்கு, மனித உடலுக்கு ஒரு நாளைக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம் விட்டமின் சி வேணும். அது கிடைச்சிருது. எவ்வளவுல? ஒரு நெல்லிக்காயில. நெல்லிக்காய் விளைவிச்ச விவசாயி எங்க விற்கிறதுன்னு தெரியாம நொந்து போய் உட்கார்ந்துருக்கான். ஒட்டு அதாவது ஒட்டுமொத்த மக்கள் விட்டமின் சி இல்லாம தவிக்கிறான். எங்க பிரச்சனை இருக்கு பாருங்க. இந்த இந்த மேடைகள் தான் ரெண்டு பேருக்கும் பாலமா இருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா உங்க பிரச்சனை தீர்ந்துருது, அல்லது ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா சரியா போயிடுது, அல்லது ரெண்டு நாட்டு தக்காளி சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடுது, அல்லது ஒரு கால் பங்கு பப்பாளி பழம் சாப்பிட்டா சரியா போயிடுது, அல்லது ஒரு கைப்பிடி பச்சை பயிறு முளைக்க வச்சு sprouted green gram or moong dal ஒரு கைப்பிடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து. அதுல வெறும் விட்டமின் சி மட்டும் கிடையாது, விட்டமின் சி இருக்கு, அதோட ஏகப்பட்ட சத்து இருக்கு. அதனால அது குடலுக்கானது. இதை சாப்பிடலாமா சாப்பிட முடியாதா? மழைக்காலம் வரப்போகுது தானே, தொற்று நோய் காலம் வரப்போகுது தானே, கொரோனாவோட டேஞ்சரா ஒண்ணு கூட பேர் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? இப்ப நான் சொன்னதுல நாளையிலிருந்து எங்கள் வீட்டில் என் பிள்ளைகளுக்கு, என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் வயதானவர்களுக்கு இதை நான் தருவேன் அப்படின்னு எண்ணம் உள்ளவர்கள் கை தூக்குங்க. சரியா போச்சு, பாய் கை தூக்கிட்டாரு. இதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த உழவர்களை இங்க ஒருங்கிணைங்க. நெல்லிக்காய் விவசாயி யாருந்தா என்கிட்ட நெல்லிக்காய் இருக்குன்னு சொல்லு. இந்த அரங்கே வந்து வணிகத்துக்கு அடித்தளத்தை உருவாக்கட்டும். அப்ப மண் வளமா இருக்கணுங்கிறது முக்கியம், வளமான மண்ணில் விளைந்த கரிகாய்களாக இருக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். மண்ணு வளமா ஈஸியா வளமா ஆகிறதுக்கு ஒரு வழி இருக்கு, சொல்றேன். மண்ணை ஈஸியா வளப்படுத்துறதுக்கு ஒரு வேலை இருக்கு. எதை நீங்க எதிரியா விவசாயத்துல பாக்குறீங்க? எந்த பயிரை எதிரியாக பாக்குறீங்க? களை. அந்த களை தான் உங்க மண்ணை வளப்படுத்தக்கூடிய பயிர். களைய கையால் எடுத்து மண்ணிலே மிதிங்க, அல்லது களைய அதிலேயே மல்ச் பண்ணுங்க, அல்லது அந்த களையை எடுத்து மண்புழு தொட்டி இருந்துச்சுன்னா அதுல போட்டு மண்புழுவை திங்க வச்சு அந்த கேஸ்டிங்னு சொல்லக்கூடிய குருணையை எடுத்து போடுங்க. அப்ப ஒரு பயிருடன் சேர்ந்து வாழக்கூடிய அந்த இடத்தில் வாழக்கூடிய பயிர்கள் எல்லாம் அந்த பயிருக்கு தாய் தந்தையாக, சகோதரனாக, சகோதரியாக, தாத்தா பாட்டியாக பலப்படுத்துது, வளப்படுத்துது. நம்ம என்ன நினைக்கிறோம்? அந்த பயிர் தான் என் பயிரை தொலைக்குது, அதனால ஒண்ணுமே முளைக்காம இருக்கிற சுடுகாடு மாதிரி ஆகிறதுக்கு ஏதாச்சும் களைக்கொல்லி இருக்கா? இப்ப ஆகிட்டே இருக்கு, சுடுகாடு ஆகிட்டே இருக்கு. பொறுப்பற்ற நிலையில் உழவர்கள் இருக்கின்றோம். பொறுப்பான உழவர்கள் நேற்று இருந்ததனால் மருந்தென்று ஒன்று யாரும் சாப்பிடவில்லை. அவர்கள் கொடுத்த உணவிலேயே மருத்துவம் இருக்கிறது. அந்த உணவே மருந்தாக இருந்தது. அதுதான் திருமூலர் சொன்னது, உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னது. ஆனா இன்னைக்கு சாப்பிடுற மருந்தும் விஷம். எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது நஞ்சு. சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அதுல ஊட்டச்சத்து இல்லை. இயற்கை விவசாயத்தில் உள்ளவர்களுக்கே சொல்றேன். ரசாயன விவசாயத்தில் உள்ளவர்கள் அந்த நெல்லுல ஊட்டச்சத்து இல்லைங்கிறதோட அடிச்ச மருந்துடைய விஷம் இருக்கு இல்லையா, நஞ்சு, ஆர்கனோ குளோரின், ஆர்கனோ பாஸ்பேட், ஆர்சனிக், இதெல்லாம் கொடிய நஞ்சு. இது பூரா இருக்கு. எவ்வளவு இருக்குங்கிறதுக்கு ஆவணம் வந்துருச்சு. நான் நான் சொல்றதெல்லாம் ஆவணத்தோட. ஆர்சனிக் நஞ்சு எவ்வளவு இன்னைக்கு இருக்கிற நெல்லுல வந்திருக்குன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு பர்சன்டேஜ். சோறே திங்காதீங்க எனது அருமை நண்பர்களே, பொழைச்சிக்கலாம். எப்படி இருக்கிறது? இருக்க முடியாது இல்லையா? அப்ப அவ்வளவு வேகமாக வெறியுடன் இது பயன்பாட்டை தடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு வேணும். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு சதவிகிதம். இவ்வளவு ஒரு நெருக்கடியில் இருக்கிறப்ப இந்த உளவாண்மை, இந்த உளவாண்மையை இன்பமாக ரம்மியமாக எதை வேணா நீங்க இயற்கையா செய்ய கத்துக்கணும். இப்ப எதையெல்லாம் சாப்பிடலாம்னு பாருங்க. இதை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். ஒண்ணு, உங்க வயக்காட்டுல வரப்புல என்ன முளைச்சிருக்கோ அதெல்லாம் நீங்க சாப்பிடலாம். வரப்புல முளைச்சிருக்கிறத மாடு தின்னா அதுக்கு பேர் என்ன? மாடு தின்னுச்சுன்னா என்ன பேரு? புல்லு. நீங்க தின்னா அதுக்கு பேரு கீரை. நம்ம கீரைன்னு ஒண்ணு ஃபேக்டரியில இருந்து வராது. ஒன்ன மாடு தின்னா அதுக்கு பேரு புல்லு, அதையே நீங்க தின்னா அதுக்கு பேரு கீரை. திங்க கூடாதா? நல்லா திங்கலாமே. பழைய காலத்துல கலப்பு கீரைன்னு வரப்புல இருக்கிறத அரிஞ்சு வந்து சாப்பிட்டோமே, இன்னைக்கு அப்படி சாப்பிடலையே. அப்ப உங்கள் வயற்காட்டில் விளைந்ததில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் நாம் சாப்பிடும் தாவரங்களே. அதை தேர்ந்தெடுத்து மாத்தி மாத்தி இது அது அது இதுன்னு சாப்பிடணும். அது எந்த ஒரு தாவரமாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. ஏதாச்சும் வயிற்றுக்கு உடம்புக்கு ஒத்துக்குதான்னு பாருங்க. வாந்தி வருதா வயிற்றால வருதான்னு பாருங்க. வரலன்னா அதை கொஞ்சம் அதிகப்படுத்திங்க, வருதுன்னா குறைச்சிக்குங்க. எளிமையான விஷயம்தான். நெருக்கடிக்குள்ள நம்ம போகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். இயற்கை விவசாயம் என்பது ஏதோ நம்மை ஒரு தனி மனிதனை உச்சத்தில் கொண்டு போவதற்காக பேசுவதோ செய்வதோ அல்ல. ஒட்டுமொத்த நம் சமூகத்தை உயர்த்துவது. உயர்த்திருக்கோமா? உயர்த்திருக்கோம். அதோடைய பங்களிப்பு பத்தாது.
இப்ப ஒரு ஒரு கிராமம் சொல்றாங்க இல்லையா, எங்க ஊர்ல வந்து மது அருந்தவில்லை, மது காய்ச்சுபவர்கள் இல்லைன்னு. அப்படி எங்கள் சின்ன கிராமத்துல இருந்தா இது வரணும், பெரிய ஊருக்கு வர்றது லேட்டா தான் வரும். எங்கள் கிராமத்தில் மருத்துவமனை தேவையில்லை, அரசே வந்து பப்ளிக் ஹெல்த் சென்டர் கொடுக்குறாங்க இல்லையா, எங்களுக்கு அது தேவையில்லை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டமைப்பை இளைஞர்கள் உருவாக்கணும். அந்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அல்ல, மிக முக்கியமாக நான் விஜயை கருதுறேன். அவர் புதுக்கோட்டையா இருந்தாலும் ஒரு நம்ம மாவட்டத்தையும் சேர்த்து தான் ஆகணும். அவர் புதுக்கோட்டைன்னு போக முடியாது. என்ன சொல்றீங்க ஐயா? அவர் புதுக்கோட்டைன்றவாரு, தஞ்சாவூர்லயே நம்ம இணைச்சு தான் வைக்கணும். ஒரு உணவை பற்றி புரிதல் இல்லை என்றால் நீங்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் எந்த மருந்தை உண்டாலும் உங்கள் உடலில் அது வினை புரியாது. நண்பர்களே, உணவு என்பது உங்கள் குடலில் சீரணமாக கூடியது. உணவு என்பது உங்கள் குடலில் சீரணமாகி உடல் குடலில் இருக்கின்ற சிறுகுடலில் இருக்கின்ற இந்த வேலைன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த புல்லு மாதிரி கிடக்கிறது சத்தை உறிஞ்சிக்கும். மருந்து என்பது அது எந்த மருந்தாக இருந்தாலும் குடலில் சீரணமாகாது, தங்கி இருந்து நஞ்சாக வேலை செய்யும். மருந்தை தவிர்ப்பதற்கு இந்த அரங்கில் நான் முக்கியமாக இதை உங்களிடம் பதிவு செய்கின்றேன். மருந்தினால் ஒன்றுமே நடக்காது. ஒரு நோய்க்கு ஒரு மருந்தை உண்டால் அது மூன்று நோயை வேண்டுமானால் உங்களுக்கு வரவழைக்குமே தவிர உணவு போல் ஆனந்தத்தை தராது. அதனாலதான் அன்னமய கோஷத்தில் ஆரம்பித்து ஆனந்தமய கோஷத்தில் நிறைவு செய்த நம் சமூகம் இன்று அன்னமய கோஷத்தையும் தெரிஞ்சுக்கல, ஆனந்தமய கோஷம் யாருக்குமே கிடைக்கல. அப்ப நம்ம எங்கேயோ காட்டுல காணா போயிட்டோம். அந்த காட்டில் காணா போனவர்களை கண்டறிந்து ரேடார் மூலியமா தூக்கிட்டு வந்து சரியான இடத்தில் வைப்பதற்காக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவின் நோக்கமும் அதுவாக இருக்கிறது. பாண்டியன் ஐயா பேரையூர்லேருந்து வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி. எனதருமை உழவர்களே, நுகர்வோர்களே, உண்ணுதலில் கவனம் வையுங்கள். நீங்கள் எதில் கவனம் வைத்தாலும் அது விரயமே, விரயமே. தேவையை முன்னிறுத்திய செயலை செய்யுங்கள். இயற்கை வேளாண்மை என்பது வணிகத்திற்கு மாறிக்கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். வணிகத்தில் இயற்கை வேளாண்மையும் தோல்வியைத்தான் தழுவும். வாழ்வியலாக வேளாண்மை வேண்டும், வாழ்வியலாக இயற்கை வேளாண்மை வேண்டும். இதை அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுது நம் சமூகம் மேம்படும். இதுதான் மறைந்த நம்ம ஐயா நம்மாழ்வாரின் கனவு. இதுதான் இந்த தளத்தில் ஒவ்வொருவராக நாம் பார்க்கின்ற பெரிய மனிதர்களின் கனவு என்று நான் இதை நிறைவு செய்யும் நேரத்தில் துவக்கத்திலேயே சொன்னேன். எனக்கு ஒரு பேரானந்தம், ஒரு வருத்தம், ஒரு சுமை என்று சொன்னேன். இந்த இயற்கை உழவாண்மை தளத்தில் இடதுசாரி சிந்தனையுடன் நிரம்ப புத்தகங்களை எழுதி, கணையாளியில் எழுதி, தினமணி, தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள் நிரம்ப எழுதி, பசுமை விகடன், குமுதம் மண் வாசனை, புதிய தலைமுறை போன்ற எத்தனையோ பத்திரிகைகளில் நிரம்ப வாழ்வியலுக்காக தன்னை அர்ப்பணித்து, நம்மாழ்வார் ஐயா வேளாண்மைக்கானவர் அல்ல, அதுபோலதான் இன்று காலையில் மறைந்த இயற்கை உழவாண்மையில் முன்னோடி ஆர் எஸ் நாராயணன் இன்று இறந்து விட்டார் காலையில். எனக்கு நான் வயக்காட்டில் இருக்கிறப்ப ஒரு பத்து மணிக்கு எனக்கு தகவல் சொன்னாங்க. நான் விஜயை கூப்பிட்டேன், ரொம்ப கனமா இருக்கு. நம்ம கருப்பூர் கூட்டத்தில் நம்மாழ்வார் ஐயா இருக்கும் பொழுது நான் பேசினேன் நீண்ட காலத்துக்கு முன்னாடி. அப்போ அவர்கிட்ட நான் மேடையில் பேசுகிறப்ப சொன்னேன், எதுக்கும் ஒரு தாய் தகப்பன் வேணும் தானே, ஆயப்பன் வேணும் தானே, எதா இருந்தாலும் ஆயப்பன் வேணும், நெல்ல நெல்லா இருந்தாலும் எதுக்கும் ஒரு பேரண்ட்ஸ் வேணும். அந்த வகையில் நான் அன்று சொன்னது அதுதான் என்றும் நான் இயற்கை வேளாண்மை என்ற ஒரு தளத்தில் என்னை ஈடுபடுத்தி ஆர்வப்படுத்தி நான் இருப்பதற்கு எனக்கு ஒரு தாயும் உண்டு தந்தையும் உண்டு. எனது தகப்பன் நம்மாழ்வார், தாய் ஆர் எஸ் நாராயணன் என்று அந்த மேடையில் பதிவு பண்ண அவர் இன்று இறந்தது எனக்கு ரொம்ப வருத்தம். விருட்ச ஆயுர்வேதம்னு சுரபாலர் பத்தாம் நூற்றாண்டில் எழுதிய ஒரு பத்திரிகையை தமிழாக்கம் செய்து அதை கொண்டு வந்ததும் அவர் தான். நிறைய புத்தகங்கள். அந்த ஒரு நல்ல மனிதரை இன்று இயற்கை வாழ்வியல் தளம் இழந்திருக்கிறது. அவரவர்கள் சீட்டில் உட்கார்ந்தபடியே கண்ணை மூடி ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தாலே அவருக்கு நாம் வீர வணக்கத்தை செலுத்துவதாகும். நண்பர்களே, இயற்கை உழவாண்மை ஒன்றுதான் இந்த உலகத்தை காக்க முடியும். நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். உணவை மாற்றினால் உலகையே மாற்றலாம். அனைத்து காரணத்திற்கும் உணவே காரணம். உணவு என்பது இயற்கை உளவாண்மையில் இருக்க வேண்டும், அது வாழ்வியலாக இருக்க வேண்டும் என்று உங்களிடம் முன்வைத்து நிறைவு செய்கின்றேன். ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, பதில் சொல்ல தயாரா இருக்கேன். நம்புங்கள் நண்பர்களே, நம்மால் தான் நம் சமூகம் நலமாக பலமாக நம் வாரிசுகள் வரும் சந்ததிகள் இருக்க முடியும். அதற்கு இந்த தளத்தில் இருந்தாவது ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்வோம், சங்கல்பம் செய்வோம். நன்றி, வணக்கம்.